ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க உணர்வாளர், பற்றாளர், சமூக பகுப்பாய்வாளர் vallambasheer அவர்கள். நேர்காணலை தொடங்குவதற்கு முன்பு vallambasheer அவர்களுக்கு ஜீவா டுடே பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது. தாமதமான வாழ்த்தா இருந்தாலும் ஜீவா டுடேயோட ஒரு நெருக்கமான உறவு இருக்கக்கூடிய நபர் நீங்க. அந்த அடிப்படையில் நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களும் உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவாங்க கண்டிப்பா. இப்ப நம்ம கேள்வி
நெஞ்சார்ந்த நன்றி தோழர். வணக்கம்.
நன்றி. ஏன்னா அப்படி இல்லை, நம்ம ஜீவா டுடேல முக்கியமான நபர் நீங்க. நம்ம ஜீவா டுடேனுடைய உறவுங்கிறதே உங்களை மாதிரி கருத்தாளர்கள் தான். ஜீவா டுடேனுடைய இது உங்களுடைய கருத்துக்களுக்கு ஏகப்பட்ட விசிறிகள் நம்ம ஜீவா டுடேல இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப உங்களுடைய பிறந்தநாளை மக்கள்கிட்ட கன்வே பண்ணணும். இப்ப இன்னைக்கு நம்ம எடுத்திருக்கிற தலைப்பு பார்த்தீங்கன்னா, பாரதிய ஜனதாவின் புதிதாக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய nainarnagendran அவர்கள் இந்த மாநில சுயாட்சி இந்த மாதிரிலாம் பேசினா நாட்டை பலவீனப்படுத்தும், அது ஒரு இந்தியாங்கிற நாட்டை பலவீனப்படுத்தக்கூடிய விஷயம், இதெல்லாம் பிரிவினைவாதம் தான் அப்படிங்கிற மாதிரி வாதத்தை தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நயினார் நாகேந்திரனும் சொல்லியிருக்காரு. அதற்கு ஆர் எஸ் பாரதி சொல்லியிருக்காரு, உங்க நாக்பூர் எஜமானர்கள் சொல்கின்றதை நீங்க பண்ணுங்க, அதே மாதிரிலாம் திமுக பேசாது, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா நீங்க அவ்வளவுதான், அந்த தமிழ்நாட்டுல டெபாசிட் கூட பாஜக வாங்காதனால தான் தொடர்ச்சியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன் மாநில சுயாட்சி என்று சொன்னால் பாஜகவினர் இவ்வளவு கோவப்படுறாங்க, எரிச்சல் ஆகிறாங்க, இது வந்து ஒரு பிரிவினைவாதம்னு சொல்றாங்க? ஏன் மாநில சுயாட்சிங்கிற விஷயம் ஏன் அவங்களுக்கு அவ்வளவு எதிராக இருக்கு?
பொதுவாக இந்தியாவை பொறுத்தவரை அது ஒரு கூட்டமைப்பினுடைய தொகுப்பு தான். அது ஒரு ஃபெடரேஷன் என்றுதான் அரசியலமைப்பு சாசன சட்டத்தை யாத்து தந்த அண்ணல் பாபா சாஹேப் அம்பேத்கர் பிரையாம்பிள்லேயே ரொம்ப அழகா குறிப்பிடுறார். இந்தியா is a federation என்று குறிப்பிடுகிறார். இப்போ ஃபெடரேஷன் என்கிற போது பல இனக்குழுக்கள் சேர்ந்து ஒரு தொகுப்பாக இங்கே ஒரு இடத்தில் வந்து நிற்கிறார்கள். அந்த தொகுப்பு எது என்று கேட்டால் இந்தியா தான். கவிக்கோ தான் தன்னுடைய கவிதை வரியில ரொம்ப அழகாக சொல்வார். கிழிந்து கிடந்ததையெல்லாம் எடுத்து ஒட்டு போட்டு ஒரு நாடு என்று இந்திய இந்தியாவை உருவாக்கி தந்தான் வெள்ளைக்காரன், அதை அப்படியே நாம் உள்வாங்கி கொண்டோம் என்று அவருடைய பாணியிலே அவர் சொல்வார். இப்ப நீங்க மற்ற நாடுகளுக்கும் இந்தியாவுக்குமான வேறுபாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மற்ற நாடுகள் வந்து மாநிலங்களினுடைய தொகுப்புகள் அல்ல, எல்லாம் ஒரே நாடு, ஒரே இனம், ஒரே மொழி.
ம்
ஆனால் இந்தியாவுக்கென்று ஒரு பன்முகத்தன்மை இருக்கிறது. இந்தியாவினுடைய சிறப்பும் அதுதான், இந்தியாவுக்குள் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையும் அதுதான். ஏன் பிரச்சனை? யாருக்கு பிரச்சனை? உங்களுக்கும் எனக்கும் பிரச்சனையா என்று கேட்டால் இல்லை. ஆனால் நாக்பூர் கும்பல் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு பிரச்சனை. அவர்கள் ஓர் வழி ஓர் நெறி என்று திரள வேண்டும் என்று நினைக்கிறார்கள், ஒரு மொழியாக நிற்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதற்கு இனக்குழுக்கள் ஒத்துக்கொள்வதே இல்லை. அதிலும் மிகுந்த அடர்த்தியான, இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நாம் தொன்மையான மொழியை கலாச்சாரமாக, பாரம்பரியமாக, பண்பாடாக கொண்டிருக்கிற நமக்கு அவர்களோடு இசைந்து நிற்பதில் ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கிறது. இதுதான் இங்க இருக்கக்கூடிய மிக பிரதானமான பிரச்சனை. இதுல ரொம்ப முக்கியமா ஏன் மாநில சுயாட்சின்னா இவங்களுக்கு வந்து இவ்வளவு கோபம் இருக்கிறது? nainarnagendran ஒரு வார்த்தையை குறிப்பிடுறாருல, இது வந்து பிரிவினைவாதத்துக்கு இட்டு செல்கிறது என்று சொல்லி. எது பிரிவினைவாதம்? நீங்க முதல்ல மாநிலங்கள் பலமாக இருந்தால் தானே இந்தியா என்கிற ஒன்றியம் முழுமையாக நிறைவு பெறும். நீங்க மாநிலங்கள் பலமாக இல்லைன்னு சொன்னா யாரை வைத்துக் கொண்டு இந்த நாட்டை நீங்கள் நடத்தப் போகிறீர்கள்? அந்த கேள்விக்கு ஏதாவது விடை இருக்கிறதா? உதாரணமாக நீங்க ரெண்டாயிரத்தி எட்டுல உத்தரப்பிரதேசத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற நிதி இருக்குல்ல, அது தமிழ்நாட்டை விட பதினாறு மடங்கு கூடுதல்.
ம்.
அப்ப என்ன நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டும்னு சொன்னா, தமிழ்நாட்டை விட பதினாறு மடங்கு பின்தங்கி இருக்கு உத்தரப்பிரதேசம். அதனால உத்தரப்பிரதேசத்துக்கு ரெண்டாயிரத்தி எட்டுல நீங்க ஒதுக்கிய நிதி பதினாறு விழுக்காடு கூடுதலா இருக்கு. இப்ப ரெண்டாயிரத்தி எட்டுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கும் எவ்வளவு பெரிய இடைவெளி இருக்கு? ஏறக்குறைய பதினேழு ஆண்டு கால இடைவெளி இருக்குல்ல. ஒரு குட்டி செடியை நட்டால் கூட இந்த பதினேழு ஆண்டில் மரமா இருக்குமே. அப்ப நீங்க பதினாறு விழுக்காடு பின்தங்கி இருந்த ஒரு மாநிலத்துக்கு ஒரு நிதியை ஒதுக்குறீங்க. அப்ப அந்த பதினாறு விழுக்காடிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாடு முன்னேறுகிற போது அவர்களும் அந்த பதினாறுலயே சஸ்டெயின் ஆயிருந்தாங்கன்னா அந்த அந்த மாநிலம் வீழ்ச்சியை நோக்கி போகலைன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா தமிழ்நாடு வளர வளர பதினாறு பர்சன்டேஜ்ங்கிறது அப்படியே கேரி ஃபார்வர்ட் ஆயிட்டே போகணும். ஆனா அந்த மாநிலம் எப்படி ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டை விட நாற்பத்தி மூன்று விழுக்காடு பின்தங்கி இருப்பதாக இப்போ இந்த ஆண்டு வந்திருக்கிற புள்ளி விவரங்களின் அடிப்படையில் புரிந்து கொள்ளணும். எல்லா வகையிலும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல சரி, கல்வியில் சரி, வேலை வாய்ப்பில் சரி, பிற மாநிலங்களுக்கு படையெடுத்து செல்கிற வேலை வாய்ப்பு தேடி செல்கிற இளைஞர்களினுடைய அந்த எண்ணிக்கையின் அடிப்படையிலும் சரி. இப்ப நீங்க நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு ஒரு மாநிலம் பின்தங்கி இருக்கு. ஆனா நீங்க நிதியை என்ன பண்றீங்க? இன்க்ரீஸ் பண்ணிட்டே போயிட்டு இருக்கீங்களே தவிர, அப்ப அந்த நிதி வந்து எந்த வகையில பயன்பட்டு இருக்கு? இப்ப இத நாம கேட்க முடியுமானா நிச்சயமாக கேட்க முடியும். அதுதான் மாநில சுயாட்சிக்கான குரல். நாங்க செலுத்துற வழி வரி எவ்வளவு, எங்களுக்கு நீங்க ஒதுக்கி இருக்கிற நிதி எவ்வளவு, இந்த நிதியை எங்களுக்கு ஏன் நீங்க தொடர்ச்சியாக கொடுக்க மறுக்கிறீங்க, உங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு நாம எதிர்த்து கேட்கிறோம்ல. இந்த கேள்வியை தான் மாநில சுயாட்சியினுடைய பக்கம் நின்று நாம் கேட்கிறோம். இதுதான் அவர்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறது. பேரிடர் வந்துருச்சு சார். பேரிடர் மேலாண்மைக்கென்று ஒரு நிதியை நாம ஒதுக்கி கொடுக்கிறோம். யாருக்கு ஒதுக்கி கொடுக்கிறோம்? தேசியத்துக்கு கொடுக்கிறோம். தேசியம் என்பது யார்? ஒன்றிய அரசு. அப்ப ஒன்றிய அரசு அதை வாங்கி வச்சுக்கிட்டு என்ன சொல்றாங்கன்னா, ஒரு இன்சூரன்ஸ் ஸ்கீம் தான். இப்ப இன்சூரன்ஸ்னா ஜீவா ஒரு இன்சூரன்ஸ் எடுத்திருப்பார், நான் ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் எடுத்திருப்பேன். இப்ப இந்த ரெண்டு லைஃப் இன்சூரன்ஸ்ல நான் இல்லாம போகலாம். ஆனா ஜீவாவுக்கு அந்த இன்சூரன்ஸினுடைய ஸ்கீம் முழு தொகுப்பு வர்றது வரைக்கும் ஜீவா இருக்கிறார் அலைவான்னு வச்சுக்கோங்க. அப்ப ஜீவாவுக்கு அந்த பெனிஃபிட் கிடைக்கும், எனக்கு அந்த பெனிஃபிட் கிடைக்காது, நான் வந்து இல்லாம போயிடுறேன் அப்படின்னு சொன்னா, இப்ப என்னுடைய பணம் மாதிரி ஒரு ஆயிரக்கணக்கானவருடைய பணம் சேர்ந்துதான் ஜீவாவுக்கு பயன் தருது. அப்படித்தான் இந்த மாநிலத்தினுடைய ஃபெடரேஷன் கூட்டமைப்பு அப்படித்தான் பயன் தர வேண்டும். ஆனா இவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா, நம்மிடமிருந்து கூடுதலாக நிதியை பெற்றுக்கொண்டு பேரிடருக்கு நமக்கு பேரிடர் நிதியை கொடுக்க மாட்டாங்க. பேரிடர் தொகுப்புன்னு நாம நம்மிடம் பெறுவதை விட பதிமூன்று புள்ளி எட்டு விழுக்காடு குறைவாக குஜராத் மாநிலத்துல பெறுறாங்க. ஆனா குஜராத்துக்கு உடனடியாக தேசிய பேரிடர் என்று அறிவிக்கப்பட்டு அவர்களுக்கு நிதி கொடுக்கப்படுது.
ம்.
இதை எதிர்த்து நாம கேள்வி கேட்கறது தான் மாநில சுயாட்சியினுடைய குரல். அப்ப நம்ம என்ன சொல்றோம்? மாநில சுயாட்சி என்பதை ரொம்ப சுருக்கமா சொல்லி முடிக்கணும். இதுல என்ன சிக்கல் அப்படின்னு சொன்னா, நாம நமக்கான நிதி வருவாயை நாமே கட்டமைத்துக் கொள்கிறோம். நீங்க ஜிஎஸ்டி போட்டதுனால பாதிப்பு தானே நமக்கு, நமக்கு என்ன பயன் இருக்கு? ஆனாலும் ஜிஎஸ்டியை செலுத்தி விட்டு நிலுவைத் தொகையை எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறோம். எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்கும் போது நாம ஒண்ணு சும்மா உன்னுடைய காசை கொடுன்னு சொல்லி கேட்கல. நான் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறேன், அதுல ரெண்டாயிரம் ரூபாய் எனக்கு வர வேண்டிய அந்த ரெண்டாயிரத்தை கொடுங்கன்னு நாம கேட்கிறோம். ஒண்ணு. இன்னொன்று, எங்களுக்கு முறையாக ஒதுக்க வேண்டிய நிதி எவ்வளவு, அதை ஏன் நீ தரமாட்டேன்றேன்னு கேட்கிறோம். அதை தடுப்பதற்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது என்று கேட்கிறோம். ஒன்று. இன்னொன்று, இங்க இருக்கக்கூடிய கட்டமைப்புகளை நாங்களே முழுவதுமாக பராமரித்துக் கொள்வது. இப்ப தீர்ப்பு வந்துச்சுல அண்மையில உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்ன சொன்னது? ஆளுநருக்கு அதிகாரம் இல்லைங்கிறத அது சொல்லாம சொன்னது. அதுல ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்னு ஒரு சரத்து இருக்கு இல்லையா, அதற்கு ஒரு கால நிர்ணயத்தை உச்சநீதிமன்றம் கொடுத்தது.
ஆமா, ஆமா.
அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய கால வரையறையின்படி நீங்க பாத்தீங்கன்னா ஆளுநரால் ஒரு சட்டத்தை நிராகரிக்கவே முடியாது. அப்ப நிராகரிக்கவே முடியாதுன்னா செயல்பாட்டுக்கு வந்தாகணும். அதுக்கு சில காலக்கெடுகளை இப்ப இருக்கிற இந்த இரண்டு நீதிபதிகள் அமர்வு கொடுத்தாங்க. இது வரைக்கும் அப்பீல் அவங்க போறதுக்கான வாய்ப்புகள் என்ன மாதிரியாக இருக்குங்கிறத வச்சு இந்த சட்டம் செல்லுமா செல்லாதாங்கிறத நாம பிறகு பேசுவோம். ஆனா அதே நேரத்துல இப்ப உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல் என்ன? இந்த மாநிலத்துக்கு இன்னொரு சைமன்டேனியஸான பவர் இருக்கா அப்படின்னு கேட்டா முதலமைச்சருக்கு மட்டும்தான் பவர். முதலமைச்சர் தான் சூப்பர் பாஸ், அவருக்கு மேல ஒரு பாஸ் கிடையாது அப்படிங்கிறத நாம உருவாக்குறோம். இப்ப உருவாக்கிட்டு ஒரு சட்டத்தை போடுறோம். இந்த சட்டத்தை இப்ப நிறைவேற்றி தர வேண்டிய பொறுப்பு ஆளுநரிடத்துல இருக்கு. இந்த ஆளுநர் என்ன செய்யறாரு? நிறுத்தி வைக்கிறார். நிறுத்தி வச்சதுக்கான காரண காரியங்களை முன்பு சொல்றது இல்லை. இன்னொன்று, இங்க இருக்கக்கூடிய இந்த கட்டமைப்புகள் மருத்துவமாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், இல்ல போக்குவரத்துகளாக இருக்கட்டும், சாலைகளாக இருக்கட்டும், இதெல்லாம் முழுக்க முழுக்க மாநில அரசினுடைய தொகுப்பிலிருந்து செய்யப்பட்டது தானே. ஒன்றியத்தினுடைய தொகுப்பு என்பது மிக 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 குறைவு. நீங்க சாலைகளை கூட விட்டுங்க, ஒன்றியத்தினுடைய தொகுப்புகள் இருக்கிறது இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது. நாம நேர்மறையாகவே பேசுவோமே. கல்வி கட்டமைப்பை இங்க பலப்படுத்தியதுல என்ன ஒன்றியத்தினுடைய தொகுப்பு இருக்கு? தொழிற்சாலைகளை உருவாக்கியதுல இங்க என்ன ஒன்றியத்தினுடைய தொகுப்பு இருக்கு? இப்ப இதெல்லாம் நாம உருவாக்கிட்டு நாம யாரிடத்துல போய் நிக்க வேண்டியிருக்கு? ஒவ்வொன்றுக்கும் ஒன்றியத்துல போய் நிக்க வேண்டியிருக்கு. நம்மளுடைய மூளை, நம்முடைய பொருளாதாரம், நம்முடைய இடம் எல்லாவற்றையும் நாம் கொடுக்கிறோம். ஒன்றியம் என்ன செய்யுதுன்னா பேர் மட்டும் வைக்குது. உதாரணமா வச்சுக்கோமே, இப்ப பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம்னு பேரு, பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம்னு பேரு. நீங்க என்ன செய்யணும்? வீடு கட்டுறதுக்கு உண்டான மூணரை லட்சம் ரூபாய ஒரு வீடு கட்டுறதுக்கு கொடுத்துடணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா வெறும் ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாயை கொடுக்குறீங்க. இப்ப அதை எழுபத்தி ஐந்தாயிரமா உயர்த்தி இருக்கிறீங்க. அப்ப மீதம் இருக்கிற காசை யார் கொடுக்குறான்னு பார்த்தா, மீதம் இருக்கிற காசை கொடுப்பவர் யாருன்னா மாநிலத்தினுடைய முதலமைச்சர், மாநிலத்தினுடைய நிதி அமைச்சர். அப்புறம் என்ன பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம்னு பேரு? இப்ப மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? இப்ப இதெல்லாம் மாநில சுயாட்சிக்குள்ள வரையறுக்கணும். அதை தான் ஒரு குழுவை நியமிக்கிறார் முதலமைச்சர். என்ன சொல்றாரு? எங்களுக்கான என்னென்ன சட்டங்களை நாங்கள் உருவாக்கி கொள்ள முடியும், சட்டம்னா சட்டம் போட்டு அதை தடுத்துடணும்ன்றது அல்ல. நாங்க எந்த வரம்புக்கு உட்பட்டு செயல்படணும், எதுவரை எங்களுடைய உயரம் இருக்கிறது, அதை நாங்க இப்ப ஆய்வு மேற்கொள்றோம். எங்களுடைய வரம்பு என்ன, நாங்க எதுவரை தொட முடியும்ன்றதை நாங்க கண்டறிகிறோம்.
ம்.
இதுவரை நீ வரக்கூடாதுங்கிற எல்லையை இனி கோடாக கிழிக்க போறோம். என்ன கோடாக கிழிக்க போறோம்? எங்களுடைய வரம்புக்குள்ள நீ வராத, உன்னுடைய வரம்புக்குள்ள நாங்க வர்றதில்லை. இதைதான் இப்ப மாநில சுயாட்சிக்குள்ள கொண்டு வரோம். இதுதான் இவங்களுக்கு இப்ப நெருக்கடியா இருக்கு. ஏன்னா தமிழ்நாடு இந்த விஷயத்தை கையில எடுத்திருக்கு. ஏன் தமிழ்நாடு இந்த விஷயத்தை கையில எடுத்திருக்கு? மற்ற மாநிலங்கள் எடுத்திருந்தா அவங்க கவலைப்பட்டிருக்க மாட்டாங்க. தமிழ்நாடு இந்த விஷயத்துல நூக்கன் கார்னர் போய் இதற்குண்டான விடையை சொல்லும் அப்படிங்கிற அச்ச உணர்வு அவங்களுக்கு இருக்கு. அப்போ ஒரு மாநிலத்துக்கு இவ்வளவு அதிகாரம் இருக்கு, மாநில சுயாட்சிக்கு இவ்வளவு அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொன்னா இனி எல்லா மாநிலங்களும் மாநில சுயாட்சி கேட்கிற இடத்துக்கு வந்து விடுவார்களே, ஒன்றியத்தில் முழுமையாக குவித்து வைத்திருக்கிற நம்முடைய அதிகாரங்கள் அடிபட்டு போகுமே என்கிற கவலை அவர்களுக்கு வந்த காரணத்தால் இப்போது அவர்கள் மிகுந்த தடுமாற்றத்தில் இருப்பதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன்.
மிகுந்த தடுமாற்றத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நீங்க பதிவு செய்றீங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க, இப்ப நயினார் புதிதாக வந்திருக்கிறார், அவர் இப்ப நாக்பூர் எஜமானர்களுக்காக பேசுறீங்களேன்னு ஆர் எஸ் பாரதி விமர்சிக்கிறார். ஆனா பாஜகக்குள்ளேயும் நாக்பூருக்குள்ளேயும் ஒரு அரசியல் என்னன்னா, தமிழ்நாட்டில் இப்போ பாஜக தலைவராக யாரை போட்டாலும் முதல்ல ஒரு பிராமின் கான்சியஸ் இருந்தது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் Brahmin, backward class, schedule caste, பெண்கள்னு அவர்களுடைய சனாதன தன்மைக்கு மாறுபட்டே ஆட்களை நியமிச்சாங்க. அந்த பிராமின் முக்கியத்துவங்கிறத தாண்டி வந்தது. இப்ப nainarnagendran யாருன்னு பார்த்தீங்கன்னா rss பேக்ரவுண்டே இல்லாதவர், பாஜக காரர் தானே ஒழிய rss பேக்ரவுண்ட் சுத்தமா இல்லாதவர். ஸோ நாக்பூர் இதையே பெரிய அளவில் விரும்பல, ஏதோ தமிழ்நாட்டில் வளரணுங்கிறதுக்காண்டி இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யறாங்க modi amitshah ன்ட்டு rss இதை விரும்பல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும். எப்படியும் rss சீனியருக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் ஒரு இஷ்யூ வரும் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் டெல்லி செய்தியாளர்கள்ட்ட இருந்து வருது. எப்படி நயினார் எப்படி இந்த bjp, rss, இந்துத்துவா, இந்த பார்ப்பன தலைமை இது எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணிடுவாரா? பண்ணிட முடியுமா?
nainarnagendran நிச்சயமா மெயின்டைன் பண்ணுவார். ஆனா இவங்க விட்டு வைப்பாங்களான்ற கேள்விதான் இங்க. நயினார் நாகேந்திரனால மெயின்டைன் பண்ண முடியும். ஏன்னா அதிமுக என்கிற மிகப்பெரிய ஜன சமுத்திரத்தில் நீந்தி வந்தவர் அவர். அவருக்கு எல்லா அரசியலும் தெரியும்.
ம், ம்.
ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கிற இன்றைக்கு வேண்டுமானால் நானே ராஜா நானே மந்திரி என்றெல்லாம் யார் வேண்டுமானாலும் மாறு தட்டலாம். ஆனால் ஜெயலலிதா அம்மையார் இருந்தபோது, அதுவும் தென் தமிழகத்தில் ஒரு ஆளுமையாக அதிமுகவில் அவர் உருவெடுத்து வந்ததுன்றது இருக்குல்ல, அவருக்கு முன்னாடி எத்தனையோ சீனியர்ஸ் இருக்காங்க சார். உதாரணமா அண்மையில் மறைந்த கருப்புசாமி பாண்டியன், அவரே அவருக்கு குருநாதர்.
கருப்பசாமி பாண்டியன், ஆமா ஆமா.
ஆமா, அவரே அவருக்கு குருநாதர் தான்.
அவரு வைகோ வை அவரு வைகோவே அவர் இறந்ததுக்கு என்னென்னோ நினைவுகளை எல்லாம் சுமந்து நினைவஞ்சலி செலுத்தினாரு கருப்புசாமி பாண்டியன்.
இப்படிப்பட்ட பலரும் இருந்த ஆமா, ஒரு பெரிய ஜாம்பவான்களில் ஒருவர். தென் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் அவர்கள் ஒரு பெரிய ஜாம்பவான் தான் திராவிட இயக்கத்துக்கு. அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இருக்கிற போது அவர்களை தாண்டி ஒரு அங்கீகாரத்தை ஜெயலலிதாவிடம் பெறுவது, அதை வந்து நிலைபெற செய்து தொடர்ந்து பயணிப்பதுங்கிறது இருக்குல்ல, அது ஒரு பெரிய லாங் டேர்ம் ப்ராசஸ் தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அந்த டிராவல்ல வந்தவர் தான் nainarnagendran. அவருக்கு அரசியல் களம் என்றால் என்னன்னு தெரியும். நீங்க தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை நல்லா உணர்ந்தவர் அண்ணன் nainarnagendran. ஒண்ணும் இல்லை, நான் ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றேன். அவர் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்ததற்கு பிறகு அவரோடு மிக நெருக்கமாக இருந்த உறவை கொஞ்சம் தூரமாக தள்ளி வைக்க வேண்டிய கட்டாயம் என்னை போன்றவர்களுக்கு ஏற்பட்டு விட்டது.
ம்.
ஆண்டு தவறாமல் ஒவ்வொரு ரம்ஜானுக்கும் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் ஒண்ணு வரும். அது யாருன்னா nainarnagendran தான். பலமுறை சமூக வலைதளங்கள்ல அதை நான் வந்து பதிவே செய்திருக்கிறேன். அந்த nainarnagendran அனுப்பி இருக்கிற வாழ்த்து செய்தியை. நீங்க ஹெச் ராஜா எனக்கு வாழ்த்து அனுப்புவாருன்னு எதிர்பார்க்க முடியுமா? நான் கேசவ விநாயகம் எனக்கு வாழ்த்து அனுப்புவாருன்னு எதிர்பார்க்க முடியுமா?
<laughs>
அப்படி ஒரு வாழ்த்து செய்தி கேசவ விநாயகத்திடமிருந்து எனக்கு வருமா? கே டி ராகவன் எனக்கு அப்படி ஒரு மெசேஜ் அனுப்புவாரா? அப்படி ஒரு மெசேஜ் கே டி ராகவன் வருவான். இதுதான் நயினார் நாகேந்திரனுக்கும் இவர்களுக்குமான வேறுபாடு. நீங்க ரொம்ப அழகா ஒரு கேள்வியை கேட்டீங்க, rss இவரை விட்டு வைக்குமான்னு சொல்லி. rss இவரை விட்டு வைத்தால் பாஜகவுக்கு நல்லது, இல்லைன்னா பாஜகவுக்கு பேராபத்து வந்துருச்சுன்னு தான் பொருள். ஏன்னு சொன்னா, நீங்க ஒரு பிராமின் லீடர்ஷிப்பை இங்க உருவாக்க முடியல. அப்படியே ஒரு லீடர் எமர்ஜ் ஆனா கூட அவரை நீங்க யூட்டிலைஸ் பண்ண முடியாத நிலைமையை தமிழ்நாட்டுல பெரியார் உருவாக்கியிருக்கார். பெரியார் மண் எங்க இருக்கு? இங்கதான் இருக்கு பெரியார் மண். ஏன் பெரியார் மண் இன்னும் நிலை பெற்று இருக்குன்னு சொன்னா, நீங்க ஒரு நான் பிராமின் மூவ்மெண்ட் தான் சார், பார்ப்பனர் அல்லாதார் இயக்கம் தான் கட்டமைப்பு. நீங்க அப்படிதான் இதை புரிஞ்சுக்கணும். திராவிட இயக்கத்தினுடைய அடிநாதம் என்று நீங்கள் தோண்டி பார்த்தா பிராமணர் அல்லாதார் இயக்கம் தான். நீங்க அதற்கு பிறகுதான் வேற வேற பெயர்கள் எல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்குள்ள வரணும் அப்படிங்கிறதுக்காக ஏன் ஒரு கட்சியை போய் ஒரு அமைப்பை போய் ஒரு ஜாதி இல்லாதவங்கன்னு நம்ம கொண்டு வரணும், இது ஒரு நெகட்டிவ் நரேஷனை செட் பண்ணுதேன்றதுதான். அப்ப பார்ப்பனர் அல்லாதார் இயக்கம் நடத்தியதினுடைய விளைவு தான் இன்னைக்கு ஒரு பார்ப்பனர் தலைமையை இங்கே பார்ப்பனர்களுக்கான கட்சியிலேயே உருவாக்க முடியாத சூழல் என்பது கனிந்து வந்திருக்குங்கிறத நாம ரொம்ப கவனத்தோடு உள்வாங்கிக் கொள்ளணும்.
ஆமா. ஆமா. இல்ல, காங்கிரஸ்லயுமே காங்கிரஸ்லயும் பாத்தீங்கன்னா பெரியார் வரதராஜ நாயுடு வந்ததுக்கு பிறகு சத்தியமூர்த்தி ஐயர்களோ சீனிவாச ஐயங்கார்களோ தலையெடுக்க முடியல.
அப்போ
ஏன் இடதுசாரிகள்ல கூட சிபிஎம் எடுத்துக்கோங்க, பெரியார் இயக்கம் வந்ததுக்கு அப்புறம் இங்க பார்ப்பன தலைமை வரல ஓரளவுக்கு. இப்ப சிபிஎம்லயும் இப்ப பேக்வர்டு கிளாஸ் தான் தலைவர் செயலாளராக இருக்கிறாங்க, காங்கிரஸ்லயும் பேக்வர்டு கிளாஸ் தான் இருக்கிறாங்க, பாஜகலையும் பேக்வர்டு கிளாஸ். மூன்றுமே மூன்று தேசிய கட்சியிலையும் தமிழ்நாட்டுல நான் பிராமின் தான் செயலாளராகவும் தலைவராகவும் இருக்கிறாங்க. அதுவே பெரியார் இயக்கத்துக்கான வெற்றி தான்.
நீங்க நீங்க சிபிஎம்னு போனதுனால ஒரு செய்திய, தமிழ்நாட்டுல வந்து சிபிஎம்க்கு பாப்பார கம்யூனிஸ்ட் தான் பேரு, வெளிப்படையாக பேசணும்னு சொன்னா.
ம். ம்.
அந்த கம்யூனிஸ்ட இன்னைக்கு பாப்பார கம்யூனிஸ்ட் தான் சொல்றோம். ஆனா நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன், இங்க இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள், இங்க இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்கள் பெரும் பகுதியினுடைய பங்களிப்பு இந்திய கம்யூனிஸ்ட் கிட்ட தான் இருக்கு. நீங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஒரு தேசிய அளவுல பெரிய கட்டமைப்பை வைத்திருந்தாலும் இந்திய கம்யூனிஸ்ட் அளவுக்கு கட்டமைப்பு அவர்களுக்கு வீக்கா இல்ல.
ம்.
பெரிய கட்டமைப்பு தேசிய அரசியல்ல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இருந்தாலுமே கூட தமிழ்நாட்டுல நூக்கன் கார்னர் யாருக்கு அரசியல், கீழ்நிலையில பட்டி தொட்டி எங்கும் யாருக்கு அரசியல்னா இந்திய கம்யூனிஸ்டுக்கு தான் அரசியல். விவசாய பெருங்குடி மக்களாக இருக்கட்டும், தொழிலாளர்களாக இருக்கட்டும், இதனுடைய
நீங்க நீங்க உங்க பகுதியை சொல்றீங்களா? உங்க உங்க டெல்டா பகுதியை மட்டும் சொல்றீங்களா எப்படி?
ஆமா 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 டெல்டா டெல்டா பகுதிக்குள்ளேயும் சரி.
ஆ.
அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா
திருத்துறைப்பூண்டி, திருத்துறைப்பூண்டி, நாகப்பட்டினம்.
ம்.
ஆமா ஆமா விவசாய பெருங்குடி மக்கள் தான் சார் அன்றைக்கு பொது உடைமை இயக்கத்துக்கு முகமாக இருந்தார்கள்.
ம்.
ரெண்டு முகம் சார் அதுக்கு. ஒண்ணு தொழிலாளர் வர்க்கம், இன்னொன்று விவசாய வர்க்கம். இந்த ரெண்டு வர்க்கமும் சேர்ந்துதான் பொது உடைமை இயக்கத்தை தாங்கி பிடித்தாங்க. அப்ப பெரும்பகுதியாக இருக்கக்கூடிய விவசாயிகள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்குள்ள போகல. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்ல இருந்தவங்க எல்லாம் எங்க வர்றாங்க? இந்திய கம்யூனிஸ்டுக்கு வர்றாங்க. இந்த இந்திய கம்யூனிஸ்ட் பலம் பெற்றதற்கான காரணமே பெரியாரிய இயக்கம் தான். இன்னைக்கு ஐயா நல்ல கண்ணு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா ஐயா நல்ல கண்ணுக்கான இடத்தை உருவாக்கி கொடுத்தது பெரியாரிய சிந்தனை என்றுதான் நான் புரிந்து கொள்றேன். இல்லைன்னா ஐயா நல்ல கண்ணு போன்றவர்கள் எல்லாம் நீங்க எமர்ஜ் ஆகி வந்துட முடியுமா அந்த லீடர்ஷிப்க்கு? நீங்க யோசிச்சு பாருங்க. அப்படியெல்லாம் பல சூழல்களை கடந்து வந்திருக்கோம். இப்ப இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை, பாஜகவுல இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, modi யும் amitshah வும் சேர்ந்து ஒரு வியூகத்தை வகுக்கிறாங்க. அது rss எதிரான வியூகம்னே நீங்க வச்சுக்கிட்டாலும் சரி. என்ன rss எதிரான வியூகம்? ஆனா தேசிய அரசியல்ல rss எதை நினைக்குதோ அதை செய்யலையே அவங்க. அவங்க rss நேர் எதிர் துருவத்தில் நின்றுதானே அரசியல் காய் நகர்த்தல்கள்ல செய்யறாங்க. இப்ப உதாரணமா நீங்க வச்சுக்கோங்களேன், நீங்க ஏக்நாத் ஷிண்டேவை உருவாக்கியது ஒரு மிகப்பெரிய பின்னடைவை மராட்டிய மாநில அரசியல்ல தந்துருச்சு அப்படிங்கிறத கிரவுண்ட் லெவல்ல நம்ம உணர்றோம். அது இல்லாம இல்ல, rss நேரடியா களத்துக்கு வர்ற அளவுக்கு சுச்சுவேஷன் வீக் ஆயிடுச்சே. ஏன் rss நேரடியா களத்துக்கு வர்றான்? உத்தரப்பிரதேசத்துல களத்துக்கு வந்தானா rss? இல்லையே. பீகார்ல களத்துக்கு வந்தானா? அப்போ நீங்க இப்படித்தான் இந்த அரசியலை புரிஞ்சுக்க வேண்டியது, வீக் ஆயிடுச்சு. ஆனாலும் இப்ப அரசியல்ல என்ன சூழல்? பட்னாவிஸ ஒரு லீடரா அங்க கொண்டு வந்து முன்னிலைப்படுத்துறதுக்கு நினைக்கிறாங்க. பட்னாவிஸினுடைய தேர்வே modi amitshah வினுடைய தேர்வாக இல்லை. modi amitshah வினுடைய தேர்வு வேறு ஒரு பக்கமாகத்தான் இருக்கு. இப்ப இந்த கிளாஸ்ல தமிழ்நாட்டுக்குள்ள இவங்களால rss கோலோச்ச முடியாம போகுது. rss காரர்கள் எல்லாம் அந்நியப்பட்டு நிக்கிறாங்க. நீங்க ரேஸ்ல இருந்ததே rss காரர்கள் இல்லை அப்படிங்கும்போது rss இயல்பாகவே ஒரு கோபம் வரத்தான் செய்யும். நீங்க ஒண்ணு வேணாம் சார், அண்ணாமலை போன்றவர்கள் தலைவராக இருக்காங்க. அண்ணாமலையை நாம ஏற்கல.
ம்.
ஆனாலும் நாம இதே ஜீவா டுடேல அண்ணாமலை வெள்ளை அடிக்க வந்த ஆள் தான் நம்ம பேசியிருக்கோம். அண்ணாமலை சொந்தம் கொண்டாட முடியாதுங்க அந்த கட்டடத்துக்கு. நீங்க வேண்டுமானால் வெள்ளை அடித்து விட்டு போகலாம் பாஜகவினுடைய கமலாலயத்துக்கு. நீங்க வேறு நிறம் அடிக்க முடியாதுங்க, நீங்க வேறு வேலைகள் செய்ய முடியாதுன்னு நாம பேசியிருக்கோம். இப்ப கூட பாருங்களேன், அண்ணாமலை மீது விமர்சனம் வைத்தவர்கள் எல்லாம் யாருன்னு பாருங்க. எஸ் வி சேகர் விமர்சனம் வைத்தார். ஏன் எஸ் வி சேகருக்கு அண்ணாமலை மீது விமர்சனம்?
ஆமா, காயத்ரி ரகுராம்.
ஆமா, ஏன் அண்ணாமலை மீது எஸ் வி சேகருக்கு விமர்சனம்? இப்ப இந்த விமர்சனம் அப்படியே நயினார் நாகேந்திரனுக்கு. நாம கொள்கை ரீதியாக எதிர்க்கிறோம், அது வேறு. நாம் அரசியல் ரீதியாக எதிர்க்கிறோம், அது வேறு. நாம் மாநில நலன் சார்ந்து எதிர்க்கிறோம், அது வேறு. ஆனா இவங்களுக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் வேற ஏதாவது குளறுபடிகள் இருக்கா? எஸ் வி சேகர் modi ஏற்க மாட்டாரா? எஸ் வி சேகர் இந்துத்துவ கொள்கை வந்தா இல்ல இல்ல பெரியார் தான் இந்த மண்ணுக்கு வேணும்னு சொல்லிடுவாரா? வேண்டுமானால் முதலமைச்சரோடு நெருக்கமாக இருப்பதை போல காட்டிக் கொள்வார், அது வேறு, அது ஒரு அரசியல் தான். ஆனா இவர்களுக்கு கோபம் வருகிற அளவுக்கான ஒரு தலைமையை தான் இங்கே உள்ளடக்க முடிகிறது. அந்த வகையில் தான் nainarnagendran இப்போது தேர்வாகி இருக்கிறார். nainarnagendran முழுமையாக இயங்குவதற்கு rss ஒருபோதும் அனுமதிக்காது. ஆனால் அதிமுகவை தின்று செரிப்பதற்கு nainarnagendran தேவைப்படுகிறார் என்பதுதான் சரியான வியூகம். அந்த வியூகத்தை தான் நகர்த்திருக்கு. இதுல பாதிப்பு யாருக்குன்னா அதிமுகவுக்கு தான் பாதிப்பு. ஏன்னு சொன்னா அவர் அவர் ராமநாதபுரத்துல போய் களம் இறங்குனதே அதிமுகவை நம்பிதான் சார்.
ம்.
கடந்த தேர்தல்ல நவாஸ் கனி முஸ்லீம் லீக்கினுடைய வேட்பாளராக போட்டியிடுகிறார். பாஜகவினுடைய வேட்பாளராக ராமநாதபுரத்துல போய் இவர் போட்டியிட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ராமநாதபுரத்தில் அவர் போட்டியிட்டதே அதிமுக தனக்கு துணை நிற்கும் அப்படிங்கிற அந்த ஒரு அடிப்படையில் தான் அவர் போய் நின்றார். உண்மையிலேயே அதிமுக கொண்டாடி மகிழ்ந்தது. இன்றைக்கும் அதிமுகவில் அவருக்கு ஒரு நெருக்கமான உறவு இருக்கிறது. ஏன்னு சொன்னா தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்கம் வகித்த போதே, இப்ப இல்ல, இதுக்கு முன்பு இடையில கூட்டணி இல்லாம போச்சுன்னு அறிவிக்கிறதுக்கு முன்பு ஒரு கூட்டணியில அங்கம் வகிச்சாங்கல்ல, அப்ப அவங்க என்ன செஞ்சாங்க? வெளிப்படையாகவே கூட்டங்களில் பேசினார் nainarnagendran. என்ன பேசினாரு? நான் உங்கள்ட்ட இருந்து வந்தவர் தான், நான் வேற ஆள் கிடையாது, என்ன நீங்க அதிமுக காரராகவே கன்சிடர் பண்ணுங்கன்னு பேசினார் மேடை ஏறி. பாஜகவினுடைய துணைத் தலைவர் சார், பாஜகவினுடைய கேண்டிடேட் சார், தாமரை சின்னத்துல போட்டியிடுறார் சார், ஆனா என்ன அதிமுக காரனா கன்சிடர் பண்ணுங்கன்னு அவர் பேசின பேச்சுக்கள் இருக்குல்ல, அது அதிமுகவுக்குள்ள இப்போதும் அப்படியே நிலை பெற்றிருக்கிறது. எனவே அதிமுகவை ஒழித்து கட்டுவதற்கு, அதிமுகவில் இருப்பவர்களை எல்லாம் பாஜகவில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு nainarnagendran கருவியாக பயன்படுவார். அதற்காக அவரை பயன்படுத்தி இருக்கிறார். அப்படித்தான் நான் புரிந்து கொள்கிறேன்.
அதிமுகங்கிற கட்டமைப்பை காலி செய்ய அந்த கட்டமைப்பிலிருந்து ஒருவரை பயன்படுத்துறாங்க. மற்றபடி பாஜகவின் நாக்பூரின் மனப்பூர்வமான இதயபூர்வமான விருப்பம் கிடையாது nainarnagendran.
ஆமாம், நிச்சயமா. அதாவது நீங்க வந்து ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். பஞ்சத்துக்கு ஆண்டி ஆகிறவனுக்கும் பரம்பரை ஆண்டி ஆகிறவனுக்கும் வித்தியாசம் இருக்கு. நீங்க என்ன ட்ரௌசர் போட்டுக்கொண்டு நாக்பூரினுடைய ஏஜென்ட்டாக தமிழ்நாட்டினுடைய வீதிகளில் வலம் வந்தவரா nainarnagendran? கிடையாது. அப்படி ஒரு வளத்தை nainarnagendran வந்திருந்தா, நான் அதனாலதான் குறிப்பிட்டேன், ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்ல வேண்டும் என்கிற அந்த ஒரு சிந்தனை ஓட்டமே அவரிடத்துல வந்திருக்காது. இன்னொன்று, நீங்க நல்லா பாருங்களேன், இன்றைக்கும் அவருடைய சொந்த பகுதியில இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களை வேறுபாடு இல்லாமல் நடத்துகிற, அவர் மீது எல்லோரும் அன்பு செலுத்துகிற அளவுக்கு ஒரு லெகசியா அவர் மெயின்டைன் பண்றார். அதுக்கு பிரதானமான காரணம் என்னன்னா அதிமுக போன்ற திராவிட இயக்கத்தில் வளர்ந்தது. இன்னைக்கு வேண்டுமானால் அவருடைய நிலைப்பாடுகள் மாறி இருக்கலாம் சார். இன்றைக்கு வேண்டுமானால் ஒரு பாரதூரமான இடத்துக்கு அவர் போயிருக்கலாம். அவருடைய கடந்த கால ட்ராக் ரெக்கார்ட்ஸ் இருக்குல்ல, அது எல்லோரோடும் இணக்கமாக இருந்தது. அவர் உள்ளுக்குள் எப்படி இருந்தார் என்பதெல்லாம் தெரியாது. வெளிப்பார்வைக்கு அவர் எல்லோரோடும் இணக்கமாக இருந்தார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் இன்றைக்கு அது உண்மையிலேயே பாஜகவுக்கு பயன்பட்டிருக்கு. உண்மையிலேயே ஒரு சோதனையான காலம் தான் இது. பாஜகவுக்கும் ஒரு சோதனையான காலம் தான், அதிமுகவுக்கும் ஒரு சோதனையான. எந்த நோக்கத்துக்காக கட்டமைப்பை நீங்கள் நிலை பெற செய்திருக்கிறீர்களோ அந்த நோக்கத்தை நிறைவேற முடியாமல் நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்து தலைவராக்கிவிட்டு நீங்கள் வேடிக்கை பார்க்கிற இடத்தில் இருப்பது அதிமுக பாஜகவுக்கு சோதனை காலம். ஆனால் அதிமுகவில் இருந்தவராக இருந்தாலுமே கூட அவரை காட்டி உங்களை கபலீகரம் செய்வதற்கு இடம் தந்திருக்கிறதே அதிமுக, அது அதிமுகவுக்கு சோதனை காலம் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இப்ப நயினார் நாகேந்திரனுடைய இந்த இந்த விஷயத்த அப்ப அண்ணாமலையுடன் பகைத்து கொண்ட எஸ் வி சேகர், ஹெச் ராஜா போன்றவர்கள் கூட பகைவனுக்கு பகைவர் அப்படிங்கிற அடிப்படையில ஒரு லிங்க் வச்சுக்குவாங்களா அவங்க? நமக்கு நம்மளை காலி செய்த, நம்மளை கார்னர் செய்த அண்ணாமலையின் இடத்தில் இன்னொருத்தர் வந்திருக்காருங்கிற அடிப்படையாவது நட்பு வச்சுக்குவாங்களா? இல்ல இவரையும் இவர் என்ன நம்மாலா rss காரரா அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்ல தான் ஹெச் ராஜா போன்றவர்கள் பார்ப்பாங்களா?
இல்ல, ஹெச் ராஜா போன்றவர்கள் நீங்க சொன்ன ரெண்டாவது பார்வையில தான் பார்ப்பாங்க. இவருக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்? நாம இவ்வளவு நாளா குப்பை கொட்டுறோம், நம்மளால மாநில தலைவர் ஆக முடியல. எதிரிக்கு எதிரி நண்பன் என்றெல்லாம் அவர்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதிகாரம் அவங்க கிட்ட இருக்கு சார். அவங்க எதிரியாவே கருத வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொன்று, அண்ணாமலை மாநில தலைவர் பதவியிலிருந்து இறக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் இறக்கப்பட்டதற்கு பிறகு nainarnagendran அந்த இடத்தில் வந்து நிற்பார்னு எதிர்பார்க்கல அவங்க. அவங்க ஏன் அப்படி எதிர்பார்க்கலன்னா, இடையில ஒரு பயணத்தை போனார்ல, படிப்புக்காக போகிறேன் என்று சொல்லிவிட்டு வேற ஏதோ காரணத்துக்காக ஒரு பயணத்தை மேற்கொண்டார்ல அண்ணாமலை.
ஆமா ஆமா,
அப்ப நீங்க இடைக்காலத்தின் பொறுப்பாளராக யார் நியமிக்கப்பட்டார்? rss முழுக்க முழுக்க rss கையில் இருக்கக்கூடியவர்கள் நியமிக்கப்பட்டார்கள். ஹெச் ராஜா தான் அந்த பொறுப்புக்கு தலைமை தாங்கினார். அந்த பட்டியலை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா rss கீழ்நிலையிலிருந்து வளர்ந்து வந்தவர்கள் எல்லாம் இருந்தாங்க. இவங்க என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, அடுத்து மாநில தலைமை என்பது இந்த வகையில் தான் வடிவமைக்கப்படும்னு அவங்க எதிர்பார்த்தாங்க. ஆனா அந்த வகையில் வடிவமைக்கப்படல, அது வேறு ஒரு விதமாக வடிவமைக்கப்பட்டது என்பது பெருத்த ஏமாற்றமாகத்தான் இருக்கிறது. அதனால் ஒருபோதும் அவர்கள் நயினார் நாகேந்திரனை ஏற்க மாட்டார்கள். எந்த காரணமாக இருந்தாலும் அதை ஏற்க மாட்டார்கள்.
ரொம்ப நுட்பமான அரசியலை சொல்லியிருக்கீங்க. ஏன்னா கண்ணுக்கு நேரா தெரிகிற அரசியல் வேற, செய்தித்தாள்கள் படிக்கின்ற தலைப்புச் செய்திகள் வேற. அந்த செய்தி நம்ம கண்ணுக்கு எதிராக தெரிஞ்சிடும். அண்ணாமலையும் நயினா நாகேந்திரனும் கட்டிப்பிடித்து சால்வு போடுவது செய்தி. ஆனா அடுத்து என்னெல்லாம் நடக்கும், உள்ளுக்குள்ள என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதா நுட்பமா பார்க்க வேண்டிய விஷயம். அந்த விதத்தில் இவர் பேசுகின்ற திமுக எதிர்ப்பு, இவரை பாஜக நம்மாலா பார்க்குதாங்க நடக்கிற கமலாலயத்தில் நடக்கக்கூடிய அரசியல் சிக்கல், இவருக்கு rss டெல்லி நாக்பூர் இவரை எப்படி பார்க்கும், இவர் தப்பிப்பாரா அவங்களுடைய இந்துத்துவ பார்வையிலிருந்து போன்ற பல்வேறு விஷயங்கள். எது எப்படியா இருந்தாலும் பாஜக போடுற கணக்கு இப்போதைக்கு அதிமுகவை காலி செய்யறதுதான், நயினார்லாம் செகண்டரி தான் அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாகவே நமது ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு புரியும்படி எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.